நேற்றைய தினம் மகாபாரத கதை, அதை ஏன் ஐந்தாவது வேதம் என்று சொல்கிறார்கள், நம்முடைய வேதங்களினுடைய பெருமை என்ன, அந்த வேதங்கள் எப்படி இந்த அண்டங்களை எல்லாம் கடந்து இறைவனுடைய மூச்சோசையாக நம்மிடம் வந்து சேர்ந்திருக்கிறது, அந்த வேதங்களுக்கு இருக்கிற சிறப்பு என்ன, வேதங்களை சொன்னவருடைய பெருமை என்ன, நிறைமொழி மாந்தர் என்று அவர்களை சொன்னதற்கான காரணம் என்ன, நாம் குறைமொழி மாந்தர்கள் என்பதை எப்படி உணர்வது என்கின்ற விடயங்களை எல்லாம் சொல்லி, நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் எங்கோ இருந்து வருகிற அலைகளினாலே உருவாகுவது என்கின்ற உண்மையையும் எடுத்துச் சொல்லி, அப்படி எங்கோ இருந்து வந்த ஒரு எண்ண அலைகள் வியாச முனிவருடைய மனதுக்குள்ளே படமாக விரிய அவருடைய மனதுக்குள்ளே பாரதம் என்கின்ற காவியம் உருவாகிறது. அந்த காவியம் மனதுக்குள்ளே பூரணப்பட்ட பிறகு அதை காவியமாக எழுத வேண்டும் என்று வியாச பகவான் நினைக்கிறார். அதை யார் எழுதி கொடுப்பார்கள் என்று அவருக்குள்ளே ஒரு குழப்பம் ஏற்படுகிற பொழுது பிரமனை தியானிக்கிறார். பிரமன் அவர் முன்னே காட்சி கொடுத்து விநாயகரை வணங்கு, அவர் உனக்கு அந்த காவியத்தை எழுதி தருவார் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு வியாச முனிவர் விநாயகரை தொழுது அவரை தியானிக்கிற பொழுது விநாயகர் பெருமான் வருகை தந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். நான் சொல்ல போகிற மகாபாரத கதையை நீங்கள் தான் எழுதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். சரி, எழுதி கொடுக்கிறேன். அது என்ன அவ்வளவு பெரிய கதையா என்றால் சாதாரண ஏடுகளிலே எழுதக்கூடிய கதை அல்ல. ஆகவே மாமேரு மலையை ஏடாக கொள்ள வேண்டும். எழுதுகிற கதை நீண்ட கதை என்றபடியால் சாதாரண எழுத்தாணிகள் போதாது. உங்களுடைய அந்த இரண்டு கொம்புகளிலே ஒரு கொம்பை உடைத்து அதனாலே எழுத வேண்டும். சம்மதிக்கிறார் விநாயகர் பெருமான். சம்மதித்து விட்டு ஒரு நிபந்தனை போடுகிறார். நீ சொல்லுகிறபடியெல்லாம் நான் எழுதுகிறேன், ஆனால் ஒன்று, என் எழுத்து எழுதுகிற பொழுது என்னுடைய எழுத்தாணி நிற்கக்கூடாது, நின்றால் அத்தோடு முடித்து விடுவேன், நிற்காத வகையிலே நீ சொல்ல வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறார். இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்கிறார் வியாச முனிவர். அதே நேரத்திலே ஒரு மறு நிபந்தனை போடுகிறார். நீங்கள் சொல்லுகிறபடி நிற்காமல் நீங்கள் எழுத வேண்டும் என்கின்றபடி நான் சொல்வேன், நின்று விட்டால் நீங்கள் நிறுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஒன்று, நான் சொல்லுகிற ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய பொருளறிந்து நீங்கள் எழுத வேண்டும், அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார். விநாயகர் சிரித்து விட்டு ஏற்றுக்கொள்கிறார். இந்த கதை மூலம் சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், பிரணவ ரூபமாக இருக்கக்கூடிய விநாயகருக்கே சிந்தித்து அறிய வேண்டிய விடயமாக இந்த மகாபாரத கதை இருக்கிறது என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த கதையை நம் பெரியவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த விநாயகர் பெருமானாலே எழுதப்பட்ட பாரத கதை 4 வேதங்களுக்கு பிறகு 5வது வேதம் என்று கொண்டாடப்பட்ட கதை இந்த கதை. இந்த இடத்திலே இருந்து கதையை தொடர்வதற்கு முன்பாக ஒரு சில செய்திகளை நான் உங்களோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய தமிழர்கள் இயற்கையிலே ரொம்ப காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே அதிக காலம் வாழ்ந்த இனம் என்று ஒரு இனக்கணிப்பு செய்தால் அந்த கணிப்பிலே தமிழர்களுக்கு முதலிடம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு அகழ்வாராய்ச்சி பண்ணுகிறவர்கள் எல்லாம் தமிழர்களுடைய தொன்மையை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரிந்ததுதான். கீழடி போன்ற இடங்களிலே எப்படியெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் கிடைக்கின்றன. அது கூட தேவையில்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம். தமிழர்களுடைய மூத்த நூல்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய தொல்காப்பியம் என்கின்ற நூல், இலக்கண நூல். அந்த இலக்கண நூல் இன்றைக்கு கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னே பிறந்த இலக்கண நூல் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார். அந்த இலக்கண நூலை படிப்பதை நாங்கள் விட்டுவிட்டோம். இலக்கணமே படிப்பதில்லை. ஆனால் மொழி பற்றி மொழி பற்றி என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த இலக்கண நூலை படித்து பார்த்தால் என்னுடைய குருநாதர், என்னுடைய ஆசிரியர் யாழ்ப்பாணத்திலே இருந்தார், இலக்கண வித்தகர் நமசிவாய தேசிகர் என்று அவருக்கு பெயர். இலக்கணங்களை விரல் நுனியிலே கரைத்து குடித்து வைத்திருந்த ஒரு பெருமகனார். ஆனால் எனக்கு அவரிடம் இலக்கணம் கற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. படிக்க வேண்டும் என்ற ஆசையோடு போனேன். அவர் நான் படிக்க போன அந்த இடத்துல எனக்கு வயது 35-40 வயது ஆகிவிட்டது. அவர் என்னை கூப்பிட்டு உட்கார வைத்து சொன்னார், அந்த வயதுக்கு மேலே நீ இனி இலக்கணம் படிக்க வேண்டாம், உனக்கு இலக்கியத்திலே நாட்டம் இருக்கிறபடியால் ஏதாவது இலக்கிய நூல் படிப்போம், அங்கங்கே வருகிற இலக்கணத்தை நான் சொல்லுகிறேன், நீ பிடித்துக் கொள் என்று சொல்லி எனக்கு இலக்கணத்தினுடைய ஒரு பகுதி தான் அவர் சொல்லி தந்தார். அந்த இலக்கண நூல்களை பார்க்கிற பொழுது, தொல்காப்பியத்தை பார்க்கிற பொழுது, ஒரு மொழிக்கு இவ்வளவு கட்டுக்கோப்பான ஒரு இலக்கண நூல் வேற எங்கேயாவது இருக்குமா என்றால் அது ஆச்சரியம். அது பற்றி நான் சொன்னால் பாரதத்தை சுருங்கிவிடும் என்றபடியால் நான் சொல்லவில்லை, இதை மட்டும் சொல்லுகிறேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இலக்கண நூல், ஒரு மொழியினுடைய அச்சரங்கள் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய வடிவம் எப்படி இருக்க வேண்டும், ஆனா என்றால் அது எப்படி இருக்க வேண்டும், அந்த அச்சரம் பிறக்கிற பொழுது அந்த அச்சரம் எப்படி நம் உடம்புக்குள்ளே இருந்து பிறக்கிறது, எங்கே போய் காற்று உந்துகிறது, உந்தி காற்று எழும்பி வருகிறது, எழும்பி வருகிற பொழுது இந்த தொண்டை, உதடு, நாக்கு இந்த இடங்களிலே எப்படி அசைவுகள் ஏற்படுகின்றன, இந்த அசைவுகளுக்கு பிறகு இந்த எழுத்து எப்படி பிறக்கிறது என்பதை எல்லாம் அந்த நூலிலே சொல்லி இருக்கிறார். எழுத்து பிறப்பு என்றே ஒரு பகுதி இருக்கிறது. நான் எப்பொழுதும் சொல்ற இளைஞர்கள் இந்த பகுதியை படிக்க வேண்டும். எப்படி இந்த எழுத்து பிறக்கிறது, பிறகு எப்படி எழுத்தோடு எழுத்து புணர்கிறது என்பது பற்றியெல்லாம் அந்த இலக்கண நூலிலே மிக தெளிவாக சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நூல் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் மொழியிலே இருந்திருக்கிறது என்றால் நான் நிச்சயமாக சொல்வேன், ஆக குறைந்தது ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாவது இந்த உலகத்திலே தமிழினம் வாழ்ந்திருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி நீண்ட காலம் வாழ்ந்ததாலே நான் எப்பொழுதும் சொல்லுகிறேன் பாருங்கள், இப்பொழுது நான் முந்த நாள் தான் ஓசூருக்கு வந்தேன். என்னை கொண்டு போய் ஒரு இடத்திலே விட்டால் அந்த இடத்தை சுற்றி இருக்கிற பகுதி தான் நான் என்னாலே பார்க்க முடியும். அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாது. இப்ப கூட நான் வந்தவுடனே ஐயா கேட்டார்கள், எங்கே தங்கி இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். எனக்கு சொல்ல தெரியவில்லை. ஏனென்றால் நான் இந்த ஊருக்கு புதுசு, நேற்று தான் வந்தேன். எனக்கு இந்த ஊர் பற்றி சொல்ல வரவில்லை. ஆனால் இந்த ஊரிலே இருக்கிற உங்களுக்கு இந்த ஊரிலே எங்கெங்கே வீடு இருக்கிறது, எங்கெங்கே சந்து இருக்கிறது, அதுக்குள்ளே யார் யார் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் தெரிந்திருக்கிறது. ஏனென்றால் நீண்ட காலம் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை அனுபவத்தினூடாக பல உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அந்த உண்மையை சொல்வதற்காக சொல்கிறேன். ஒரு கொஞ்ச காலம் வாழ்ந்த உங்களுக்கே இந்த ஊர் இவ்வளவு பரிச்சயமாக இருக்கிறது என்றால் 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த உலகத்திலே வாழ்ந்த தமிழினத்திற்கு எத்தனை உண்மைகள் தெரிந்திருக்கும், எத்தனை ரகசியங்கள் தெரிந்திருக்கும். இன்றைக்கெல்லாம் வெள்ளைக்காரர்கள், மேற்கு நாட்டவர்கள் என்று சொல்கிறோம், அவருடைய வாழ்வு காலம் 500 1000 வருஷம் தான் என்று சொல்கிறார் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த மொழிகளுக்கே அவ்வளவுதான் வயசு என்று சொல்லுகிறார். இத்தனை ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பாக வாழ்ந்த நம்முடைய தமிழினத்தவர்கள் இந்த உலகத்தை விளங்கிக் கொண்டார்கள், இயற்கையை விளங்கிக் கொண்டார்கள். அவர்கள் விளங்கின அளவுக்கு இந்த உலகத்திலே யாரும் விளங்கினதா இல்லை. இயற்கையினுடைய ஒவ்வொரு நுட்பமும் அவர்களுக்கு தெரிந்தது. அப்படி தெரிந்தபடியால் அவர்களுக்கு இயற்கையை அனுபவத்தினாலே அனுபவத்தினாலே படித்து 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 இயற்கையினுடைய ஒவ்வொரு சின்ன புள்ளியையும் அவர்களாலே குறிப்பிட முடிந்தது. அப்படி இயற்கையிலே இருந்து அவர்கள் தெரிந்து கொண்டது என்ன என்றால் அறம் என்கின்ற ரகசியத்தை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். நாம் திருவள்ளுவரை கொண்டாடுகிறோமே, அவர் என்ன செய்தார்? இயற்கையிலே இருந்து அந்த அற ரகசியத்தை நமக்கு எடுத்துச் சொன்னவர்களை போற்றி அதை வாங்கி நமக்கு சொல்லி இருக்கிறார். நான் நேற்றே சொன்னேன், நீத்தார் பெருமை என்று ஒரு அதிகாரம், முற்றும் துறந்த துறவிகள் பற்றி சொல்லுகிற அதிகாரம். அதற்கு முதல் அதிகாரம் என்னவென்றால் வான் சிறப்பு என்ற அதிகாரம். மழை, இயற்கை. இயற்கையை யார் நுட்பமாக தெரிந்து கொள்வார்கள் என்றால் முற்றும் துறந்த துறவிகள் தெரிந்து கொள்வார்கள். அவர்களாலே சொல்லப்படுவதுதான் அறம். அதனால் தான் இந்த நீத்தார் பெருமைக்கு அடுத்ததாக அறம் வலியுறுத்தல் என்கின்ற அதிகாரத்தை திருவள்ளுவர் வைக்கிறார். அப்போ நம்முடைய பெரியவர்கள் என்ன இனம் கொண்டார்கள் என்றால் அறம் என்று ஒன்று இருக்கிறது. இதை தயவு செய்து நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நாம் சொல்கிறோமே, தர்மம் என்று சொல்கிறோம், நீதி என்று சொல்கிறோம், அறம் என்று சொல்கிறோம். இந்த அறம் என்ற ஒரு பொருளை மிக நுட்பமாக இனம் கண்டவர்கள் தமிழர். அது எல்லா புலவர்களும் செய்தார்கள். கம்பன் சொன்னால் அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்றார். பாவிகம் என்று சொல்வார்கள். ஒரு காவியத்தை, பெரிய காவியத்தை பாடிவிட்டு இதை ஒரு வரியிலே சொல், நீ இந்த காவியத்திலே என்ன சொல்ல வருகிறாய் என்பதை ஒரு வரியிலே சொல் என்றால் அந்த ஒரு வரியை பாவிகம் என்று சொல்லாலே தமிழர்கள் குறிப்பிடுவார்கள். பழைய காலத்திலே அப்படித்தான் சொல்வார்கள், பாவிகம். ராமாயணத்தினுடைய பாவிகம் என்ன, ராமாயணம் என்ன சொல்ல வந்தது என்று கேட்ட பொழுது கம்பன் சொன்னான், ஒரே ஒரு வரியிலே சொன்னான், அறம் வெல்லும் பாவம் தோற்கும். இதுதான் உலக இயற்கை. இளங்கோவடிகளை கேட்ட பொழுது சொன்னால், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்றார். மூன்று நிபந்தனை சொன்னால் அதிலே ஒன்று, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகிவிடும். அறமே மனிதர்களை கொல்லும். இதையெல்லாம் நாம் இன்றைக்கு விளங்காதபடியால்தான் அறத்தை விட்டு தூர தூர தூரம் போய் கொண்டிருக்கிறோம். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்றார். அப்போ பாரதத்தினுடைய கதை என்ன சொல்கிறது என்றால், அதை பாரதி தான் சொல்லுகிறான். பாரதத்தினுடைய கதை என்ன சொல்லுகிறது என்றால், தர்மம், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும். எப்பொழுதும் தர்மம் ஒரு பக்கம், அதர்மம் ஒரு பக்கம். இதுதான் உலகத்தினுடைய இயற்கை. இருள் ஒரு பக்கம், வெளிச்சம் ஒரு பக்கம். இந்த வெளிச்சத்தை இருள் பிடிக்கும். இப்ப பாருங்கள், பகலிலே நல்ல வெளிச்சமாக இருந்தது. இப்ப இருள் வந்த உடனே அந்த வெளிச்சத்தை விழுங்கி விட்டது. இது இயற்கை தானே, அன்றாடம் நாம் காணுகிற இயற்கை. ஆனால் இந்த இருளாலே வெளிச்சத்தை விழுங்கிவிட முடியுமா? கவ்வும். ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும். இப்போ இருள் வந்து இந்த உலகத்தை சூழ்ந்ததே, நாளை காலை பழைய விடிந்து விடும். இதுதான் இயற்கை. இதுதான் பாரதத்தினுடைய அடிப்படை சாராம்சம் என்று சொல்லுகிறார் புலவர். என்ன சொன்னால், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மம் வெல்லும். இந்த கதைகளை படிப்பதனாலே நமக்கு என்ன பயன்? ராமாயணம், பாரதம் போன்ற கதைகளை படிப்பதனாலே என்ன பயன் என்றால், தர்மம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு இவற்றை விட வேறு வழி இல்லை. இதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, போகிற காலத்திலே எல்லாம் நான் சொல்லுகிற போகிற இடங்களிலே எல்லாம் நான் சொல்வது இதைத்தான் என்னவென்றால், தர்மம் என்ற ஒரு பொருள் இருக்கிறது என்று நம் அடி மனதிலே பதிவு வந்துவிட்டால் உன்னுடைய வாழ்வில் நிச்சயம் வெற்றி, அதில் சந்தேகமே இல்லை. தர்மம் இல்லாமல் நீ எதை தேடினாலும், செல்வத்தை தேடினாலும் என்ன, கல்வியை தேடினாலும் என்ன, நிலப்புலன்களை தேடினாலும் என்ன, அத்தனையும் தோல்வியிலே முடியும். இதுதான் தர்மம் என்பது மிக நுட்பமான ஒரு விஷயம். அந்த தர்மத்தை தெரிந்து கொள்வது என்பது மிகப்பெரிய விஷயம். தர்மம் என்கின்ற அந்த நுட்ப பொருளை நம் பெரியவர்கள் நமக்கு எடுத்துச் சொன்னது போல வேறு எந்த இனத்திலும் யாரும் சொல்லி இருக்க மாட்டார். கந்த புராணம் என்று ஒரு புராணம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். கந்த புராண கதை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். முருகன் பிறந்து சூரபத்மனை கொன்ற கதை. இந்த கந்தபுராண கதையினுடைய தொடக்கத்திலே அந்த நூலை எழுதியவராகிய கச்சியப்ப சிவாச்சாரியார் ஒரு செய்தி சொல்கிறார். இந்த முனிவருக்கும் அவருடைய மனைவியாகிய அந்த மாயைக்கும் இடையிலே திருமணம் நடந்து விடுகிறது. முனிவர் அந்த பெண்ணை கல்யாணம் முடித்து விடுகிறார், காசிப முனிவர். அந்த முனிவர் அரக்கியாகிய மாயையை திருமணம் செய்து புதல்வர்கள் பிறக்கிறார்கள். 3 பிள்ளைகள், சூரன், சிங்கன் முதலிய பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள். இப்ப இந்த பிள்ளைகள் 3 வயது ஆகிறது. 3 வயதானால் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது நம் தமிழ் மரபிலே ஒரு சட்டம். இப்ப எல்லாம் ஒரு வயதிலேயே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். சில பேர் சொல்கிறார்கள், வயிற்றிலே கர்ப்பம் இருக்கிற பொழுதே பாடம் சொல்லலாம் என்கிறார். இந்த மேற்கு நாட்டாருடைய கோளாறு. இந்த தர்மம் பற்றி சொல்கிற பொழுதுதான் சொல்ல நினைத்தேன், மறந்து போனேன். இந்த அம்மையாரை அறிமுகப்படுத்துகிற பொழுது ஐயா அவர்கள் சொன்னார்களே, எத்தனையோ இறந்து போனவர்களுடைய அந்த உடலை எடுத்து அவர்களுக்கான கடமை செய்கிறார்கள் என்று சொன்ன பொழுது உண்மையிலே நான் வியந்து போனேன். நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் வருகிற பொழுது கோயிலுக்கு பேச்சுகளுக்கு போகிற பொழுது பல பேர் என் கால் தொட்டு வணங்குகிறார். அது எனக்கான வணக்கம் இல்லை, நான் சொல்லுகிற தர்மத்துக்கான வணக்கம். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் இந்த இடத்திலே இருந்தாலும் அந்த அம்மையாருடைய பாதம் தொட்டு வணங்க நான் கடமை. இப்படி ஒரு சில பேர் இருக்கிறபடியால் தான் இந்த உலகத்திலே தர்மம் வாழ்கிறது. இந்த பிள்ளைகளை கூப்பிட்டு 3 வயதிலே பாடம் சொல்ல வேண்டும் என்று ஒரு நியதி. ஏனென்றால் சந்திரனுக்கு 16 கலைகள், அதை இன்றைக்கு சொல்ல போகிறேன், ஆண்டவன் அனுமதித்தால் சொல்லுவேன். 16 கலைகள், அதிலே ஒவ்வொரு கலையாக வளர்ந்து கொண்டு போய் பிறகு ஒவ்வொரு கலையாக தெய்வம். அப்படி இந்த சந்திரன் அமாவாசை வந்த பிறகு வளர்கிற முதலாவது துறை, இரண்டாவது துறை நம் கண்ணுக்கு தெரியாது. மூன்றாம் துறை தான் நம் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனாலதான் மூன்றாம் துறை பார்ப்பது என்றே ஒரு வழக்கம் வைத்திருக்கிறார். மூன்றாம் துறை பார்ப்பது அது கொஞ்ச நேரம் தெரியும், மெல்லிய கோடாக தெரியும். அந்த மூன்றாம் துறையிலே இருந்துதான் சந்திரனுடைய கலை வெளிப்படுகிறது என்பதை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் மனிதர்களுக்கு 3 வயது பிள்ளைகளுக்கு வந்த பிறகுதான் ஏடு தொடக்க வேண்டும் என்கின்ற நியதி நம் இனத்திலே வந்தது. அப்பதான் அந்த பிள்ளைகளுடைய அறிவு, அதுக்கு முதல் சொல்லலாம், ஏற்கலாம், என்னவும் செய்யலாம். அந்த பிள்ளையினுடைய ஆத்மார்த்தமான அறிவு வெளிப்படக்கூடிய காலம் 3 வயது. அந்த வயதிலே தான் வித்யாரம்பம் பண்ண வேண்டும் என்பது நம் பெரியவர்கள் வகுத்த சட்டம். அப்போ இந்த பிள்ளைகளுக்கு, இந்த சூரபத்மன் முதலிய பிள்ளைகளுக்கு 3 வயதானது, யார் பாடம் சொல்லிக் கொடுப்பது என்கின்ற கேள்வி பிறந்தது. இதற்கெல்லாம் நம் பெரியவர்கள் மரபு வைத்திருக்கிறார்கள். யார் பாடம் சொல்லிக் கொடுக்கலாம் என்றால் பிள்ளைகளுக்கு ஒன்று, தந்தை கற்றவனாக இருந்தால் அவரே பாடம் சொல்லிக் கொடுக்கலாம். ஏடு தொடக்குவதற்கு வேறு ஒருவரிடம் போய் தேட தேவையில்லை. ஒரு தந்தை நன்றாக படித்தவராக இருந்தால் அவர் பிள்ளைகளுக்கு அவரே ஏடு தொடக்கி வைக்கலாம், வித்யாரம்பம் பண்ணி வைக்கலாம். அதை ஏடு தொடக்குவதல்ல என்று சொல்வார்கள் எங்கள் ஊரிலே. அப்படி இல்லை என்றால் அவர்கள் குடும்பத்திலே யாராவது நன்கு கற்றவர்கள் இருந்தால் அவர்கள் அந்த காரியத்தை செய்யலாம். அதுவும் இல்லை என்று கேட்டால் அந்த ஊரிலே இருக்கிற நல்ல கற்றவரை கொண்டு, ஒழுக்கம் நிறைந்த கற்றவரை கொண்டு அந்த வித்யாரம்பம் பண்ண வேண்டும். இதெல்லாம் சூத்திரமாகவே சொல்லி வைத்திருக்கிறார். யார் யாரிடம் பாடம் கேட்க வேண்டும். இந்த காசிப முனிவர் நன்றாக படித்தவர். அவர் படித்தவர் என்றபடியால் அவர் பிள்ளைகளுக்கு அவரே எழுதி தொடக்க முடியும். அதனாலே அவர் என்ன செய்தார்? பிள்ளைகளை கூப்பிட்டார், உட்கார வைத்தார். வாருங்கள், இன்றைக்கு நாங்கள் படிப்போம், பாடம் சொல்லித் தரப்போகிறேன் என்று உட்கார வைத்தார். நான் அதை எப்படி கற்பனை பண்ணுவேன் என்றால், ஒரு வீடு, முனிவர் என்ன பெரிய வசதியான வீட்டிலேயா இருந்திருக்க போவார், தவம் செய்து கொண்டு இருந்திருப்பார். மனைவி மாயை, அவளுக்கோ இந்த முனிவர் பொருள் சேர்த்து தரவில்லை என்று கவலை இருந்திருக்கும். முனிவருக்கு பொருள் சேர்த்து கொடுப்பதாவே இந்த மனைவிக்கு அவளுக்கு கொஞ்சம் கவலையாக இருந்திருக்கு. ஒரு அட்டியல் வாங்கி கொடுக்கிறார்கள் இல்லையே, ஒரு வைரத்தோடு வாங்கி தருகிறார்கள் இல்லையே என்று கவலையோடு அவள் இருந்திருப்பார். முனிவர் பிள்ளைகளை கூப்பிட்டார். இன்றைக்கு நல்ல நாளாக இருக்கிறது, பாடம் சொல்வோம் வாருங்கள் என்று சொல்லி பிள்ளைகளை உட்கார வைத்தார். இந்த அம்மாவுக்கு அதிலே உடன்பாடு இருந்திருக்கார். இந்த உள்ளே இருந்த அறையிலே இருந்த அந்த திரையை விலக்கி அந்த அம்மா இவர் என்னதான் பாடம் சொல்லிக் கொடுப்பார் பார்ப்போம் என்று பார்த்தார். இவர் இந்த பிள்ளைகளை உட்கார வைத்து அதற்கு நெற்றியிலே விபூதியிட்டு முதல் பாடத்தை ஆரம்பித்தார். என்ன பாடம் சொன்னார் என்றால், முதல் பாடம் கச்சியப்பர் சொல்லுகிறார், தர்மம் என்று ஒரு பொருள் உளது. இதுதான் தர்மம் என்று ஒரு பொருள் உளது. எப்பவும் நான் சொல்லுகிறேன் பாருங்கள், பிள்ளைகளுக்கு கல்வி கொடுப்பதற்கு முதல் தர்மத்தை பற்றி நீங்கள் உள்ளே ஏற்றிவிட வேண்டும். அப்படி இல்லாமல் நீங்கள் என்ன கல்வி கொடுத்தாலும் அது பயனில்லாத கல்வி. தர்மத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதனாலே தான் அவர் முதல் பாடத்தை அதனை பாருங்கள், உங்களுக்கு ஔவையார் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடு என்று சொன்ன உடனே ஆனா எதை சொல்லிக் கொடுக்கிறார்? என்ன சொல்லிக் கொடுக்கிறார் தெரியுமா? அறம் செய்ய விரும்பு என்றார். ஆனா அதுக்கு எத்தனை சொல்லியிருக்கலாம். இப்ப ஆணில் என்னென்னமோ சொல்லுகிறார்கள் புஸ்தகத்திலே. அந்த அம்மா சொல்லிட்டது எவ்வளவு மூதாட்டி, அறம் செய்ய விரும்பு. சில பேர் கேட்கிறார்கள், ஏன் அறம் செய்ய என்று சொல்லாமல் விரும்பு என்று சொன்னார்? விரும்பினால் எப்படி செய்து விடுவாய். ஆகவே நீ விரும்பு, அந்த வயதிலே உனக்கு அறம் செய்ய முடியாது, அதை விரும்ப தொடங்கும், அது தானாக உங்களிடமிருந்து வெளிப்படும். அப்ப இந்த ஔவையார் சொன்னது போலதான் இந்த பெரியவரும் சொன்னார், முதலிலே பிள்ளைகளுக்கு தர்மம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தர்மம் சொல்லிக் கொடுக்காமல் பாடம் சொல்லிக் கொடுத்தால் என்ன நஷ்டம் வரும் என்று கேட்டால், தர்மம் தெரியாதவன் படித்து பெரிய படிப்பாளியாக வந்தால் அவனாலே இந்த சமுதாயம் சீர்கெடும். இன்றைக்கு நாங்கள் கண்ணாலேயே பார்க்கிறோம். தர்மம் தெரியாமல் பெரிய கெட்டிக்காரனாக வந்தால் பயனில்லை. நான் எப்போதும் சொல்வது, ஒரு பெரிய திருடனுக்கு நன்றாக பாடம் சொல்லிக் கொடுத்தால் அவன் நுட்பமாக திருடுவான், அவ்வளவுதான். ஒரு கொலைகாரனுக்கு நீங்கள் நன்றாக பாடம் படித்து விட்டால் அவன் மற்றவரிடம் அகப்படாமல் கொலை செய்வான். இதுதான் இன்றைக்கு நடக்கிறது. ஆகவே கல்வி தர்மம் என்ற எல்லைகளுக்கு நடுவிலே கல்வி ஓட வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஆரம்பத்திலே நம் பெரியவர்கள் தர்மம் சொல்லிக் கொடுத்த, அறத்தை சொல்லிக் கொடுத்த பிறகுதான் கல்வியை சொல்லிக் கொடுத்தார். எப்பவும் நீங்க நினைத்து பாருங்கள், இந்த வயல்கள் செய்கிறோம், வயலுக்குள்ளே ஆறு ஓடும். ஆறு ஓடுகிறதுலே என்னவென்றால் ரெண்டு கரையும் வரம்பு இருக்குது. அந்த வரம்புக்குள்ளே ஓடுகிற தண்ணீர் தான் வயலுக்கு பாய்ச்சி நெல் விளைக்க முடியும். வரம்பை உடைத்து விடுங்கள், எந்த தண்ணீர் நெல்லை விளைவித்ததோ அந்த தண்ணீரே நெல்லை அழிக்கும். அதுபோலத்தான் தர்மம் என்கின்ற அந்த வரம்பு கட்ட வேண்டும். அதை சொல்ல நினைத்த இந்த முனிவர் சொன்னார், தர்மம் என்று ஒரு பொருள் உள்ளது. இந்த பிள்ளைகள் அதை கேட்டுக்கொண்டார். இதுக்கு அடுத்ததாக ஒரு அதில் ஒன்று விளங்கி சான்று கேட்டால் அவர்கள் விளங்கி இருக்கிறது சொல்லியிருப்பார்கள். அடுத்தது சொன்னார், இன்னொன்று சொல்லுகிறேன் கேளுங்கள், தர்மம் என்று ஒரு பொருள் உள்ளது, அது அமரராலும் அறியோனாதது. ஒன்றுக்கொன்று முரண். என்ன சொல்லுகிறார்? தர்மம் என்று ஒரு பொருள் இருக்கிறது, அது தேவர்களுக்கு கூட இன்றைக்கு வரையும் முழுசா தர்மம் என்றால் எனக்கு தெரியாதுதான். தர்மம் என்று ஒரு பொருள் உள்ளது, அது அமரராலும் அறியோனாதது, தேவர்களுக்கும் அது சரியா தெரியாது என்றார். அது வரைக்கும் பொறுமையாக உள்ளே இருந்த இந்த மாகி திடீரென்று வெளியில வந்தார். நிறுத்து பாடத்தை, புருஷன் மேல அவ்வளவு மரியாதை, பாடத்தை நிறுத்து என்றார். முனிவருக்கு ரொம்ப ஆச்சரியம். நிமிர்ந்து பார்த்தார். ஏன் நிறுத்த சொல்லுகிறாய் என்று கேட்டார். முனிவர் சொன்னார், அவர் சொன்னார், நீ என்ன சொல்லிக் கொடுத்தாய் என் கணவன் பிள்ளைகளுக்கு என்ன பாடம் சொல்லிக் கொடுத்தாய்? தர்மம் என்று ஒரு பொருள் உள்ளது என்று சொல்லிக் கொடுத்தேன். அதுக்கு பிறகு என்ன சொன்னாய்?
அது அமரராலும் அறியொணாதது என்று சொன்னேன். அப்படி என்றால் என்ன என்று கேட்டார். தேவர்களுக்கும் அது என்னென்று சரியா தெரியாது என்று சொன்னேன். தேவர்களுக்கே தெரியாத சப்ஜெக்டை ஏன் என் பிள்ளைகளுக்கு சொல்லி மெனக்கெடுக்கிறார்? நீ வீடு, நான் வேற இடத்துல டிசிஷன் அனுப்புறேன் விட்டார். சூரனுடைய அழிவு அன்றைக்கு தொடங்கியது. தர்மம் வேண்டாம் என்று என்றைக்கு தாய் சொல்லி அந்த பிள்ளைகளை வேறு வழிப்படுத்தினாலோ அன்றைக்கு சூரன் வந்து அழிவு தொடங்கிவிட்டது. பிறகு முருகன் வந்து அவனை அழிக்க வேண்டி வந்தது. இது ஏன் சொல்கிறேன் என்றால், தர்மம் என்கின்ற அந்த நுட்பத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது வார்த்தைகளாலே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, ஆனால் உணரக்கூடிய விஷயம். நான் என் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். பாருங்கள், எப்படி ஒரு தர்மம் ஒருவனை சுடும் என்பது அது சொன்னால் விரிந்து கொண்டே போகும். அது எப்படி சுடுகிறது என்று தெரியாமல் வந்து சுட்டுவிடும். நாங்கள் நினைக்கிறோம் அவனை ஏமாற்றி விட்டோம், இவனை ஏமாற்றி விட்டோம், இவனை ஏமாற்றி விட்டோம் என்றெல்லாம் நினைக்கிறோம். நீ எல்லாரையும் ஏமாற்றலாம், தர்மத்தை ஏமாற்ற முடியாது. இதுதான் இந்த தர்மத்தை நம்முடைய இனத்துக்குள்ளே பதிக்க வேண்டும் என்று நம் பெரியவர்கள் நினைத்தார்கள். எவ்வளவு கருணை இருந்தால் அவர்கள் தங்கள் வாழ்க்கை அவர்களுக்கு போக தெரியாதா? இந்த தர்மத்தை நம்முடைய தமிழினத்துக்குள்ளே செலுத்த வேண்டும், ஆழ பதிக்க வேண்டும், அப்போதான் இந்த இனம் நிலைத்து நிற்கும் என்று நம் பெரியவர்கள் நினைத்தார்கள். அப்படி நினைத்த காரணத்தினாலேதான் தர்மத்தை இந்த மக்களுக்கு எப்படியும் பதிவு செய்து விட வேண்டும் என்று நினைத்தவர்கள் பிறகு நினைத்தார்கள், எப்படி சொன்னால் அது நிற்கும், எப்படி தர்மத்தை சொன்னால் நிற்கும்? ஒரு சொற்பொழிவு பண்ணலாமா, ஒரு புத்தகம் எழுதலாமா, ஒரு பிரயோஜனமும் இல்லை. எப்படி சொல்ல வேண்டும் என்றால், நம் பெரியவர்கள் கதை மூலமாக சொன்னால் அது ஒருவர் மனதிலே போய் பதிந்துவிடும். எப்பொழுதும் உண்மை பாருங்கள், கதை மூலமாக சொல்லுகிற விஷயங்கள் நம் மனதிலே சின்ன வயசிலே சொன்னால் ஆழ பதிந்துவிடும், பிறகு போகவே போகாது. நாங்கள் சின்ன வயசில் இருக்கிற பொழுது வீட்டிலே எங்களுடைய தாய்மார்கள் பாட்டிமார்கள் சொல்வார்கள், இந்த புறங்கால் கழுவ வேண்டும் என்று. பின்கால் கழுவ, கால் கழுவ போவது நாங்கள் முன்னுக்கு தண்ணி ஊற்றுவோம், பின்காலுக்கு தண்ணி ஊற்ற மாட்டோம். அப்ப எங்க பாட்டி சொல்லும், டேய் முன்கால கழுவங்களா, அதனால அது கூடாகத்தான் நலனுக்கு சனி பின்காலாக தான் பிடித்தது. அவன் தண்ணி ஊற்றுற பொழுது முன்கால் கழுவிட்டு விட்டுட்டான், பின்காலாக சனி பிடிச்சிட்டது என்றான். இந்த நிலத்தை வேண்டி கதை சொல்லுவது. இப்ப பாருங்க, இது ஒரு சின்ன செய்தி. இன்றைக்கு இந்த 67 வயது எனக்கு ஆகிறது, இன்றைக்கும் கால் கழுவுகிற பொழுது அந்த பாட்டி சொன்ன செய்தி நினைவுக்கு வந்து பின்கால் கழுவாம போக முடியதில்லை. முன்கால் கழுவினாலும் பின்கால் கழுவினாலும் திருப்பி பார்க்கிறேன். ஏனென்றால் அந்த கதை தந்த பாதிப்பு. ஆகவே நான் உங்களை சொல்லுகிறேன், நம் பெரியவர்கள் நினைத்தார்கள் கதை ரூபமாக இந்த தர்மத்தை இந்த சமூகத்துக்குள்ளே கொண்டு செலுத்த வேண்டும். அப்படியானால் அதை எப்படி செலுத்துவது என்று ஆராய்ந்தார்கள். அப்படி ஆராய்ந்த பொழுது பிறந்ததுதான் இந்த ரெண்டு இதிகாசங்கள். ஒன்று மகாபாரதம், மற்றது ராமாயணம். தர்மம் என்றால் என்ன என்று கேட்ட பொழுது திருவள்ளுவர் அதற்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது பரிமேலழகர் உரை செய்கிற பொழுது சொன்னார், அறம் என்றால் என்ன என்றால் என்ன தர்மம், அறம் என்றால் என்ன? விதித்தன செய்தல், விலக்கியன ஒழித்தல், இவ்வளவு தானா? இன்னென்னத்தை செய் என்று நம் பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்களே, அவர்கள் செய் என்று சொன்னவற்றை நீ செய்ய வேண்டும். இது 50 புள்ளி. விதித்ததை செய்தால் 50 புள்ளி. திருவள்ளுவர் என்னென்ன செய் செய் என்று சொல்கிறாரே அவ்வளவுத்தையும் செய். அப்படி செய்தாலும் உனக்கு 50 புள்ளி தான் வரும் தர்மத்துக்கு. அப்ப மற்ற 50 புள்ளி எப்படி வரும் என்று கேட்டால் விலக்கியவற்றை ஒழிக்க வேண்டும். திருக்குறளிலே நீங்கள் எடுத்த அதிகார தலைப்புகளை பார்த்தால் என்னென்னவற்றை செய் என்று வரும், இன்னவற்றை செய்யாதே என்று வரும். செய் என்று சொன்னதை செய்வதற்கு 50 புள்ளி, செய்யாதே என்று சொன்னதை செய்யாமல் விடுவதற்கு 50 புள்ளி. இது ரெண்டும் சேர்ந்தால்தான் தர்மத்திலே 100 புள்ளி வாங்கலாம். இதை மறந்து போகலாம். நான் அதிலே விளையாட்டாக என் மாணவர்களுக்கு சொல்லுவேன், 100 புள்ளி வாங்குறதுன்றதுலே வேண்டாம், எனக்கு ஒரு 50 புள்ளி வந்து சாதாரண பாஸ் கிடைத்தாலே போதும் என்று நினைக்கிறாயா? நீ விதித்ததை செய்யக்கூட வேண்டாம், விலக்கியதை ஒழித்தாலே உனக்கு தர்மம் வந்துடும். இன்னென்ன செய்ய சொல்லாதே, களவெடுக்காதே என்று சொல்லி இருக்கிறார்களே, நீ இன்னதை செய் என்று கொடை செய், தர்மம் செய் என்று சொல்லுகிறார்களே, அதை ஒன்று கூட செய்ய வேண்டாம். விலக்கியவற்றை ஒழித்து விடு. இன்னென்ன செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களா, அதை செய்யாமல் விட்டுவிடு, 50 புள்ளி வந்துவிடும். நீங்கள் நினைத்து பாருங்கள், செய்வதற்கு செயல் வேண்டும், செய்யாததற்கு செயலே வேண்டாம். இன்னதை செய் என்று சொல்லுகிற பொழுது ஒரு தர்மத்தை செய்கிறாய் அல்லவா, ஆகவே நீ செய்ய வேண்டும், அப்போ செயல் வேண்டும். செய்யாதே என்பதற்கு செயல் இல்லை. சும்மா இருந்தாலே தர்மத்திலே 50 புள்ளி வாங்கினார். நம்மிலே பல பேருக்கு தூக்கத்திலே தான் இந்த தர்ம பயன் வருகிறது என்றால் நாங்கள் ஒன்றும் செய்வதில்லை. அந்த நேரத்திலே தர்மத்தினுடைய 50 புள்ளி நமக்கு கிடைக்கிறது. இந்த தர்மத்தை ரெண்டு வகையாக வகுத்தார்களே, விதித்தன செய்தல், விலக்கியன ஒழித்தல் என்று வகுத்தார்களே, இந்த ரெண்டு செய்திக்கும் ரெண்டு காவியம் செய்தார்கள் நம் புலவர். ஒன்று இன்னென்னபடி செய்ய வேண்டும் என்று சொன்னதற்கு ஒரு காவியம், அதுதான் ராமாயணம். இன்னென்னதுபடி செய்யக்கூடாது என்பதற்கு ஒரு காவியம், அதுதான் மகாபாரதம். விதித்தன செய்தல் ராமாயணம், விலக்கியன ஒழித்தல் மகாபாரதம்.